THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம். அதாவது எம்.ஜி.ஆர் நடித்த படங்களை பற்றி இந்த நிகழ்ச்சியில் நாம் தெரிஞ்சுக்கிட்டு வரோம். போன தொகுப்பில் வந்து எம்.ஜி.ஆர் நடித்த முதல் தமிழ் படம், அதாவது முதல் கதாநாயகனாக நடித்த முதல் படத்தை பற்றி பார்த்தோம், ராஜகுமாரியை பற்றி. இப்போ அவருடைய படங்கள் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு வந்தாலும் ஒவ்வொரு கதாநாயகனுக்கும் ஒரு திருப்பு முனையாக ஒரு படம் அமையும் ஆரம்ப கட்டத்தில், இல்லையா? அந்த மாதிரி எம்.ஜி.ஆர் அவர்களுக்கு திருப்பு முனையாக அமைந்த ஒரு திரைப்படம் ஆரம்ப காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அது என்ன படம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன் அப்படிங்கிற படம் தான் எம்ஜிஆருக்கு ஆரம்பத்தில் ஒரு திருப்பு முனையாக அமைந்த ஒரு திரைப்படம். ஏன் அந்த படம் திருப்பு முனையாக அமைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த படத்தில் வந்து எம்ஜிஆர் பலவிதமான வேஷங்கள்ல வருவார். ஒரு சாய்புவா வருவார், மலைக்கல்லனா கொலகாரன மாதிரி வருவார், ஹீரோவா வருவார், ஒரு மந்திரவாதி மாதிரி வருவார், பலவிதமான வேஷங்கள்ல ஒரு வட்டிக்காரன் மாதிரி வருவார். வட்டிக்காரன் வட்டிக்கு விடுவாங்க இல்லையா, இந்த ஈட்டிக்காரன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான வேஷங்கள், இப்படி பலவிதமான வேஷங்கள்ல இந்த படத்துல இவர் நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் இந்த படத்துல இவருக்குன்னு அற்புதமான பாடல்களும் அமைஞ்சு போயிருந்துச்சு. கதையும் வந்து மிகவும் சிறப்பான ஒரு கதையா உருவாயிடுச்சு. நல்ல அற்புதமான ஒரு படத்தை உருவாக்கியிருப்பாங்க. அதுக்கு மலைக்கள்ளன் பெற்றுவாங்க. இந்த படத்துல தான் முதன் முதல்ல ரோப் கார் அறிமுகம் பண்ணியிருப்பாங்க. ரோப் கார்னா தெரியும் இல்லையா, மேலே கயிறு கட்டு அந்த கயிறு மேலே அப்படியே போகும் இல்லைங்களா, அதுதான் ரோப் கார். அந்த ரோப் காரை முதன் முதல்ல இந்த படத்துல தான் அறிமுகம் பண்ணியிருப்பாங்க. அதாவது மலைக்கள்ளங்கிறவன் ரெண்டு மலைகளுக்கு நடுப்புறல கொள்ளையடிப்பான். இந்த மலையிலேருந்து அந்த மலைக்கு போயிடுவான். அப்படி மலை விட்டு மலை தாவறான் இல்லையா, அப்போ போகும்போது என்ன பண்ணணும், அந்த ரோப் காரை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வச்சிருப்பாங்க. இந்த மலையிலேருந்து இந்த மலைக்கு அந்த ரோப் கார் போகும். அதெல்லாம் அன்னைய காலகட்டத்துக்கு ரொம்ப புதுமையாக இருந்தது. ஜனங்கள்லாம் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட கதைக்களம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு பெரிய செல்வந்தர் இருக்காரு. செல்வந்தருக்கு ஒரு பொண்ணு, இன்னொரு செல்வந்தர் இருக்காரு. அவர் வந்து எதிர்மறையான ஆள், ஜமீன்தார்லேயே அது ஒரு மாதிரியான. அவர் வந்து எல்லாரையும் வந்து துன்புறுத்தத்துல ரொம்ப இதுவானவர். இந்த நெல்லாரா இருக்க ஜமீன்தாருடைய பொண்ணை தான் அனுபவிக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அந்த பொண்ணு தான் வந்து பூங்கோதன்னு பேரு, பானுமதி அந்த கேரக்டர் நடிச்சிருப்பாங்க.
அந்த இடத்துல வந்து நிறைய தவறுகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு காவல்துறை முழுமையாக அங்கே செயல்பட்டுட்டு இருக்கும். அந்த காவல்துறையோட மேலதிகாரியாக வந்து இருக்கிறவர் எம்ஜி சக்கரபாணி அவர் நடிச்சிருப்பாரு. அப்புறம் இவர் புலிமுட்டை ராமசாமி அதில் நடிச்சிருப்பாரு. இப்படி நிறைய பேர் அந்த படத்துல வந்து அற்புதமான ஒரு கதாபாத்திரங்களை எடுத்து நடிச்சிருப்பாங்க. இதுல என்னன்னாக்கா அந்த ஊர்ல வந்து மலைக்கள்ளன் ஒருத்தர் இருக்கிறான். இந்த மலைக்கள்ளன் என்ன பண்றான்னாக்கா, அந்த மலை மலைவாழ் மக்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த பகுதியில ஜனங்கள் போறாங்க. அந்த ஒரு ஊருக்கு இன்னொரு ஊருக்கும் இடையில போகணும், ஒரு காட்டு வழி தான். அந்த காட்டு வழியில தான் கிராஸ் பண்ணி போகணும் வரணும். அப்படி வரும்போது மலைக்கள்ளன் வழிமறிச்சு எல்லாருக்கும் கொள்ளடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு மலைக்கள்ளன் மேல ஒரு தவறான கருத்து இருக்கும். இதுக்கிடையில வந்து பூங்கோதையோட அத்தை இருப்பாங்க. அவங்க பையன் சின்ன வயசுலேயே காணாம போயிட்டு இருப்பான். அந்த பையனை அந்த மலைக்கள்ளன் கடத்தி போயிருப்பார். மலைக்கள்ளன்கிறவர் வேற, அந்த தலைப்புக்கேற்ற கதாபாத்திரம் வேற ஒரு ஆளு. அவர் கடத்தி போன பையன் தான் எம்ஜிஆர். அவர் வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாரு, இதெல்லாம் ரொம்ப தவறான செயல்கள், மக்கள்கிட்ட இருந்து ஏமாத்தி பணத்தை திருடி புடுங்கிறதுலாம் தப்பு அப்படின்ற மாதிரி உணர்ந்து அப்பாவை வீட்டோட இருக்க வச்சுட்டு திருட வர கும்பல் வேற ஒரு கும்பல் வரும். அந்த ஊர்ல எதிர்மறையா ஒரு பண்ணையார் இருக்கான்னு சொன்னோம் இல்லையா, பணக்காரன், அவன் ஆளுங்களை விட்டு வழிமறிச்சு திருடி அதை மலைக்கல்ல மேல போட்டு நிற்பான். இதை தெரிஞ்சு இதை உணர்ந்து புரிஞ்சுக்கிட்ட எம்ஜிஆர் என்ன பண்ணுவார், அந்த மாதிரி திருடக்கூடிய பணங்களை எல்லாம் இவர் அவனுங்க கிட்ட இருந்து பிடுங்குவார். அதே நேரத்தில் ஒரு பெரிய மலைவாழ் மக்களையே வாழ வச்சுக்கிட்டு இருப்பார். இது எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு எம்ஜி சக்கரபாணி கூட இருந்து சூப்பராக பண்ணிட்டு இருப்பாரு. அருமையான முறையில் போவாங்க. எல்லா இடங்கள்லையும் பல விதமான தோற்றங்கள்ல எம்ஜிஆர் வந்து போயிட்டு இருப்பாரு. அந்த ரோப் காரில் போகிறது வச்சு அப்புறம் மா இவங்களுடைய மா மலைக்கு கா காட்டுக்குள்ள இவங்க பதுங்கி வாழறாங்க இல்லையா, அங்கே இவங்களுக்குன்னு ஒரு அருமையான மாளிகை கட்டி வச்சிருப்பாங்க. பண்ணையாருக்குன்னு ஒரு அற்புதமான வீடு, போலீஸ் ஸ்டேஷன். படத்தில் நிறைய காமெடி வேறு. காமெடினா சாதாரண காமெடிலாம் கிடையாது, நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்க அளவுக்கு அற்புதமான காமெடிகள். பாடல்களும் வந்து அவ்வளோ அருமையான பாடல்கள். இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவாருங்கிற பாடல் தான் வரும். இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த படத்தை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. அற்புதமான ஒரு படம். பானுமதிக்கு இந்த படம் ஒரு பெரிய பெயர் பெற்று கொடுத்த படம். ஏன்னா அவ்வளோ அருமையாக நடிச்சிருப்பாங்க அவங்க. அதில் எம்ஜிஆருக்கு இந்த படம் ஒரு பெரிய திருப்புமுனை அமைஞ்சு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த படம். இதுக்கு முன்னே நடித்த படங்கள் எல்லாம் வந்து ஓரளவுக்கு வெற்றி சாராத சரி படம் அப்படிங்கிற மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. இந்த மலைக்கள்ளன் வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து எம்ஜிஆரை வந்து ஒரு பெரிய அந்தஸ்துக்கு கொண்டு போன படம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு படம் தான் இந்த மலைக்கள்ளன். இந்த மலைக்கள்ளன் அப்படிங்கிற படத்தின் மூலமாக எம்ஜிஆருடைய திரைப்பயணத்திலே ஒரு மிகவும் மிகப்பெரிய திருப்புமுனை அமைந்தது. அந்த திருப்புமுனைக்கு பிறகு எம்ஜிஆரினுடைய மதிப்பு உயர்ந்தது. மக்கள் மனதிலே அவர் ஆழமாக போய் பதிய ஆரம்பித்தார். அவருடைய நடிப்பு அத்தனையும் மக்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சது. அவருடைய சண்டைகள் பிடிக்க ஆரம்பிச்சது. அவருடைய பேச்சு பிடிக்க ஆரம்பிச்சது. அவருடைய செயல்பாடுகள் பிடிக்க ஆரம்பிச்சது. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அந்த மனோபாவம் அவர் மனசுக்குள்ள ஆழமாக பதியறதுக்கு இந்த படமும் ஒரு காரணமாக அமைந்தது என்று சொன்னால் தவறில்லை. ஏன்னா இந்த படத்தில் அவ்வளோ நல்லது செய்வார் ஏழை மக்களுக்கு, ஒரு கிராமத்தையே வாழ வைப்பார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த கதாபாத்திரத்தில் எம்ஜிஆர் நடித்து வெளிவந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான் இந்த மலைக்கள்ளன். எம்ஜிஆருடைய திரைப்பயண வாழ்க்கையிலே அவருக்கு ஒரு மிகவும் பெரிய திருப்பு முனையாக அமைந்த ஒரு திரைப்படம் தான் மலைக்கள்ளன் என்று கூறி அடுத்த நிகழ்ச்சிக்கு காத்திருங்கள் என்று சொல்லி அடுத்து ஒரு சிறந்த செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.